சங்கீதம் அதிகாரம் 80 வசனம் 14. சேனைகளின் தேவனே, திரும்பி வாரும், வானத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்து இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும். இன்னைக்கு கர்த்தரிடத்துல ஒரு வேண்டுதலை நம்ம வைக்க போகிறோம். நமக்கு ஜெபிக்க கற்று தருகிறவர் கூட ஏசப்பா தானே. இப்படி என்னிடத்துல ஜெபி அப்படின்னு இன்னைக்கு இந்த வார்த்தைகளோடு கர்த்தர் நம்மோடு பேசுகிறாங்க. தலைகளை அப்படியே உயர்த்தி வானத்தை அண்ணார்ந்து பார்த்து, சேனைகளின் தேவனே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே அப்படின்னு அவரை கூப்பிடுங்க. அவர் உங்களிடமாய் திரும்பி பார்ப்பார். வானத்திலிருந்து என்னை கண்ணோக்கி பாருங்கப்பா, என்னை ஒரு நிமிஷம் திரும்பி பாருங்க, உங்களுடைய பார்வை என் மேலே இன்னைக்கு படட்டும் அப்படின்னு கேளுங்க. என்னை பாருங்க, திரும்பி பாருங்க, கண்ணோக்கி பாருங்கப்பான்னு கூப்பிடுங்க. அந்த ஏக்கம், அந்த அன்பு அதோட சேர்ந்து கூப்பிடுங்களேன். ரொம்ப வருஷம் கழித்து வருகிற, வெளிநாடுகளில் இருந்துட்டு வருகிற அப்பாவை தன்னுடைய பிள்ளை எப்படி welcome பண்ணும்ல. சின்ன பிள்ளைகளை பெருசாக வளர்ந்துட்டா அந்த அளவுக்கு அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க. பட் சின்ன பிள்ளைங்கெல்லாம் அம்மா அப்பா அப்படின்னு ஓடி வரும்ல. ரொம்ப நேரம் கழித்து பார்க்குறவங்க, அம்மா வேலைக்கு போயிட்டு நைட்டு வருவாங்க, அப்படிப்பட்ட ஸோ அந்த ஒரு ஏக்கத்தோட, அந்த ஒரு அன்போட ஏசப்பான்னு கூப்பிடுங்க, சேனைகளின் தேவனேன்னு கூப்பிடுங்க, என் செல்ல அப்பான்னு கூப்பிடுங்க. அவர் உங்களுடைய தகப்பன், உங்களை நேசிக்கிற நல்ல தகப்பன். அப்பான்னு கூப்பிடுங்க. திரும்பி பாருங்கப்பா, என்னை கண்ணோக்கி பாருங்கப்பா, உங்கள் கண்கள் என்ன பார்க்கட்டும், இன்னைக்கு இப்போ என்னை பாருங்கப்பான்னு கூப்பிடுங்க. கர்த்தருடைய மகிமையான அந்த கண்கள் திரும்பி உங்களை பார்க்கிறது. இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும்னு கேளுங்க. உங்கள் தலை மேலே கையை வச்சு இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும். விசாரிப்பற்ற ஒரு நிலைமையில நீங்கள் இருக்கலாம். மனிதர்களால் அற்பமாக எண்ணப்படலாம். உங்களுக்கு அதிகமாக ஃபோன் கால்ஸ் வர்றதில்லைல்ல, யாரும் உங்ககிட்ட பேசுகிறதில்லைல்ல, நல்லா இருக்கியா, உயிரோடு தான் இருக்கியா அப்படின்னு கூட யாரும் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி பேச மாட்டேங்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல. ஆனால் உங்களை விசாரிக்கிற தகப்பன் உங்களுக்கு இருக்கிறாங்க என்பதை நீங்கள் மறந்துடாதீங்க. நெகட்டிவிட்டியை பார்த்து பார்த்து சோர்ந்து அதையே யோசித்து யோசித்து எதையும் நம்ம சாதிக்க போகிறதே கிடையாது. மேலும் மேலும் நமக்குள்ள ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இப்படிப்பட்ட காரியங்கள் தான் வரப்போகுது. அதனால் என்னை விசாரிக்கிற ஒரு தகப்பன் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட என்னை விசாரித்தருளும் அப்பா அப்படின்னு கேளுங்க.
கர்த்தர் உங்களை விசாரிப்பாராக. உங்களை விசாரித்து என்னென்ன உங்களுக்கு வேணுமோ, என்னென்ன உங்களுக்கு வேணாமோ எல்லாத்தையும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து எடுத்து உங்களுக்கு வேண்டியதை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்கிற நல்ல தகப்பன் உங்களுக்கு இருக்கிறாங்க. இதை நீங்கள் ஒரு நாளும் மறந்துடக்கூடாது. சூழ்நிலைகளை பெருசாக பார்க்குற நீங்கள் கர்த்தரை பெருசாக பார்க்க ஆரம்பிங்க. சூழ்நிலைகள் எல்லாம் தன்னை போல மாறி போகும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வாங்க. ஆமாங்க, சேனைகளின் தேவனுடைய கண்கள் உங்கள் மேலே படும் பொழுது, அவர் உங்களை விசாரிக்கும் பொழுது பெரிய மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக பார்க்க முடியும். இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வார்த்தைகளை தான் நம்ம சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். சேனைகளின் தேவனே, திரும்பி பாருங்க, வானத்திலிருந்து என்னை கண்ணோக்கி பாருங்க, தலை மேலே கையை வச்சு இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும் அப்பா. இன்னைக்கு ஃபுல்லாக இந்த வார்த்தைகளை சொல்லிகிட்டே இருக்க போகிறோம். கர்த்தருடைய கண்கள் உங்களை பார்க்க போகிறது. கர்த்தர் உங்களை விசாரிக்க போகிறாங்க. உங்களை கர்த்தர் ஆசிர்வதித்து மேன்மைப்படுத்தி சாட்சியாய் நிறுத்துவாராக. ஆமென். Have a blessed day. God bless you.